வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதுல முயலாவிட்டு உனக்கு என்ன இதுல கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தமிழ் இதுல வந்து நீங்க பாத்துருப்பீங்க அதாவது தமிழ்நாட்டில் ஐஐடி என்ஐடி மரியான காலேஜ் எங்கெங்க வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு அந்த மாதிரியான காலேஜ்ல நீங்க ஜாயின் பண்ணும் விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி அட்மிஷன் ப்ராசஸ் முக்கியமா அந்த காலேஜ்ல என்ன மாதிரி கோர்ஸ்லாம் எல்லாம் அவைலபிளா இருக்கும் அதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எல்லாம் கண்டக்ட் பண்றாங்க எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இது வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸ் பண்ண டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் யூஜியாக இருக்கலாம் பிஜியாக இருக்கலாம் எந்த ஒரு கோர்ஸாக வேணா இருக்கலாம் தமிழ்நாட்டை பேஸ் பண்ணால் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும் ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கும் போதே என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தோம் அந்த மாதிரி காலேஜில் உங்களுக்கு இருக்க கோர்ஸ்க்கு அட்மிஷன் வாங்கலாம் அதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அதுக்கு ப்ளஸ் டூவோட மார்க் வந்து பார்ப்பாங்களா இல்லை ஒரு வேலை யூஜி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஜி வந்து கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் ஐஐடி என்ஐடி மாதிரி என்ன காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அந்த காலேஜில் என்ன மாதிரினா பிஜி தான் அவைலபிளாக இருக்கும் பிஜி அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறேன் கண்டிப்பாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா டாப் லெவல் காலேஜ் ஐஐடி என்ஐ மாதிரி மாதிரியான காலேஜில் நாங்கள் படிக்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும் ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் சப்போஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது இப்போ தான் ஸ்கூல் படிக்கிறாங்க இல்லை யூஜி படிக்கிறாங்க அட்லீஸ்ட் வந்து ஹையர் ஆவது கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னா என்ன மாதிரி கோர்ஸ்க்கு இந்த மாதிரி ஐஐடி என்ஐடி அட்மிஷன் கிடைக்கும் முக்கியமாக ஐஐடி என்ஐடி தான் தமிழ்நாட்டில் எங்க அவைலபிளாக இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன கைடன்ஸ் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் இந்த காலேஜ் தமிழ்நாட்டில் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஐஐடி அப்படின்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதுவே என்ஐடி அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு அடுத்தபடியா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் டாப் லெவல் டெக்னாலஜி அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் சயின்ஸ் ரிலவெண்ட்டான காலேஜ் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் ஸோ இந்த காலேஜ் பொறுத்தவரை பார்த்தா தமிழ்நாட்டில் ஐஐடி மெட்ராஸில் இருக்க உங்களுக்கு இதுவே என்ஐடி வந்து பார்த்தா திருச்சி இருக்கு இந்த என்ஐடி திருச்சி பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா கேம்பஸ்லேயே உங்களுக்கு ட்ரிபிள் ஐடி காலேஜ் அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜும் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை இந்த மூணு காலேஜ் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஐஐடி மெட்ராஸ் அவைலபிளாக இருக்குது அதாவது சென்னையில் இருக்கும் என்ஐடி திருச்சியில் இருக்கவங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஐடி காலேஜ் என்ஐடி திருச்சி பக்கத்துலேயே கேம்பஸ் பக்கத்துலேயே இருக்கவங்களுக்கு ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை இந்த மாதிரி இடத்துல தான் காலேஜ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இதுவே தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நியர்பை அப்படின்னு எடுத்துகிட்டா புதுச்சேரியில் என்ஐடி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ஸோ இந்த காலேஜோட ரேங்கிங்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஐஐடி மெட்ராஸ் தான் என்ஐஆர்எஃப்ஓட ரேங்கிங் படி என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜ்களை ஒரு ரேங்கிங் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க ஸோ அந்த மாதிரி என்ஐஆர்எஃப்ஃபோட ரேங்கிங் படி வந்து பார்த்தா டாப் ஒன்ல வந்து பார்த்தா இந்த ஐஐடி மெட்ராஸ் தான் இருக்குது இதுவே என்ஐடி வந்து பார்த்தா டாப் லெவலில் இருக்குது உங்களுக்கு பட் மொத்த என்ஐஆர்எஃப் ஓட ரேங்கிங் படி பார்த்தோம்னா ஒரு செவன்டி எய்த் பிளேஸில் என்ஐடி திருச்சி இருக்கு உங்களுக்கு ஸோ சொல்ல போனா ஐஐடி மெட்ராஸ் அது மட்டும் இல்லாமல் என்ஐடி திருச்சி இதுதான் வந்து பார்த்தோம்னா டாப் லெவல் காலேஜ் உங்களுக்கு இந்தியாலே வந்து பார்த்தோம்னா பட் இங்க வந்து பார்த்தோம்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல மெஜாரிட்டியாக அதர் ஸ்டேட்ஸில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படி ஒரு காலேஜ் இருக்கு இங்கெல்லாம் படிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் எல்லாம் இருக்கு பற்றி பத்தி ஒரு அவர்னஸே இல்லை முக்கியமா என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எழுதணும் அப்படின்னா இந்த மாதிரியான காலேஜ்லாம் அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரியுது சொல்லப்போனால் வந்து பார்த்தா ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா இந்த ஜெடபிள்யூ மெயின் பற்றி நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டேன் அதாவது இது வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை ஒரு வில்லேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஓரளவு சிட்டி பேஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்

தெரியறதுல ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேரியர் போகிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரியான காலேஜில் என்னென்ன கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் ஃபஸ்ட்டு யூஜியில் என்னென்ன கோர்ஸ் இருக்கும் அப்புறம் பிஜியில் என்னென்ன கோர்ஸ் இருக்கும் பார்ப்போம் அப்புறம் அதுக்கு என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா யூஜி வரையும் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா காமனாகவே வந்து பார்த்தாலும் என்னென்ன கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா பிடெக் கோர்ஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா காலேஜ்லேயுமே இருக்கும் உங்களுக்கு அதுலேயும் சொல்ல போனால் வந்து பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண ஒரு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து பார்த்தா பேசிக் லெவல் ஸ்ட்ரீம் தான் இருக்கும் பட் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜில் வந்து பார்த்தா ரொம்ப டிஃப்ரெண்டாக மேடலாஜிக்கல் இன்ஜினியரிங் ஓஷன் இன்ஜினியரிங் கெமிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி டெக்னாலஜியில் வந்து நிறைய கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க பிடெக்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் பிட் டேட்டா இந்த மாதிரியான கோர்ஸ் கூட ஒரு சில ஐஐடி என்ஐடி வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ஸோ யூஜி பொறுத்தவரையும் பிடெக் கோர்ஸ் இருக்கும் அதுவும் இல்லாமல் பிடெக் பிளஸ் எம்டெக் இன்டகிரேட்டட் கோர்ஸ் இருக்கும் இந்த இன்டெகிரேட்டர் கோர்ஸ்ஸாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா நார்மலாக வந்து பிடெக் ஃபோர் இயர்ஸ் படிப்பாங்க அடுத்து எம்டெக் வந்து டூ இயர்ஸ் படிப்பாங்க ஸோ ரெண்டையும் சேர்த்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகும் உங்களுக்கு நார்மலாக படிச்சிங்க அப்படின்னா பட் இந்த பிடெக் பிளஸ் எம்டெக் பிடெக் பிளஸ் எம்டெக் சேர்த்து ஃபைவ் இயர்ஸ்க்குனா இண்டிகரேட்டர் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா ஐஐடி

அது மட்டும் இல்லாமல் பிடெக் ப்ளஸ் எம்டெக் இன்டிகிரேட்டட் கோர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கான கோர்ஸ் இருக்கு உங்களுக்கு ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா பிடெக் எம்டெக் சேர்த்து ஒரே மாதிரியான ஸ்ட்ரீமுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க ஒரு சில காலத்தில் பிடெக்ல ஒரு ஸ்டீமும் எம்டெக்ட்ல ஒரு ஸ்டீமும் சேர்ந்து வந்து ஃபைவ் இயர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணுவாங்க

வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஸோ நீங்க பிளஸ் டூ படிக்கும் போதே முடிஞ்ச அளவுக்கு ஜே டபிள்யூ மெயின் ஜே டபிள்யூ அட்வான்ஸ் எக்ஸாம்லாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிருங்க இது ரெலவெண்ட் நம்ம சேனல்ல நிறைய வீடியோ இருக்கு தமிழ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கலாமா அந்த மாதிரி நிறைய பேர் கேட்கறாங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஜே டபிள்யூ மெயின் தமிழ்ல கூட கண்டக்ட் பண்றாங்க அவங்களுக்கு ஸோ கன்வீனியன்ட்டா இருக்கு அப்படின்னா வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஜே டபிள்யூ மெயின் அட்வான்ஸ் ரெண்டு எக்ஸாமோட பிடெக்கோட அந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எதை பேஸ் பண்ணிருக்கும் அப்படின்னு பார்த்தா பிசிக்ஸ் செமஸ்டர் மேக்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் ஒரு சில ஐஐடி ஐடி வந்து பார்த்தா பேச்சல் ஆஃப் ஆர்கிடெக்சர் பேச்சல் ஆஃப் பிளானிங் இந்த மாதிரியான கோர்ஸ் இருக்கும் அதுக்கு தனியாக வந்து பார்த்தா ஜேடபிள்யூ மெயின்ல பேப்பர் டூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு ஸோ ஜேடபிள்யூ மெயின் பற்றியும் ஜே டபிள்யூ அட்வான்ஸ் பற்றியும் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பற்றியும் நம்ம சேனல் வீடியோ அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு ஸோ உங்களுக்கு யூஜி படிக்கணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பிளஸ் டூ செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருக்கணும் பிளஸ் பிசிக்ஸ் செமஸ்ட்ரி மேக்ஸ் எலவென்ட்டான குரூப் எடுத்துக்கணும் அதை பயாலஜியாவே இருக்கலாம் கம்ப்யூட்டர் எலவெண்ட்டாகவும் இருக்கலாம் உங்களுக்கு சோ இந்த மாதிரி எலிஜிபிளா இருக்கு அப்படின்னா யூஜி வந்து ட்ரை பண்ணி பாருங்க பட் பிளஸ் டூ படிக்கும் போதே இது நோட்டிகேஷனா செக் பண்ணிட்டே இருக்கா ஏன்னா எக்ஸாம் தான் வந்து பார்த்தா பிளஸ் டூட பப்ளிக் எக்ஸாம் அப்புறம் வரும் பட் நோட்டிகேஷன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் அமௌண்ட் பே பண்றது எல்லாமே முன்னாடியே முடிஞ்சிரும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ நெக்ஸ்ட் வேறு என்ன மாதிரியான கோர்ஸ்னா இந்த மாதிரியான காலேஜில் அவைலபிளாக இருக்கும் முக்கியமாக பிஜியில் என்னென்ன கோர்ஸ் இருக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஒரு நிறைய காலேஜில் எம்பிஏ இருக்கு ஒரு சில காலேஜில் எம்சிஏ இருக்கு ஒரு சில காலேஜில் எம்எஸ்சியில் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மைக்ரோ பயாலஜி பயோ கெமிஸ்ட்ரி இந்த மாதிரியான குரூப்லாம் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் எம்டெக்ல நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும் பிளஸ் ஒரு சில காலேஜில் பிஹெச்டி கூட அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு சோ இதுக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா பார்த்தா எம்பிஎ போத்தவரையும் இந்த மாதிரியான எக்ஸாம் ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மெஜாரிட்டியா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்சப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு இந்த மாதிரியான டாப் லெவல் காலேஜ்ல எம்பிஏ பொறுத்தவரையும் நிறைய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் காலேஜ் கூட இருக்கு அங்க கூட வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் சோ இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா எம்சிஏ பொறுத்தவரையும் உங்களுக்கு என்னடி மாதிரியான காலேஜ்லாம் வந்து பார்த்தா சி அவைலபிளா இருக்கும் அங்க வந்து பார்த்தா நிமிட் எக்ஸாம் அப்படிங்கிற எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இதுக்கான எலிஜிபிள் யூஜி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் யூஜிலயோ இல்ல பிளஸ் ஒன் பிளஸ்ல எடுத்த குரூப்ல மேக்ஸ் அப்படினா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சோ எம்சிஏ என்ஐடில படிக்கணும் அப்படி நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படினா நிம்செட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இது ரிலேவண்டா கூட நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு உங்களுக்கு வேணும் அப்படினா வந்து செக் பண்ணி பாருங்க நிம்செட் எக்ஸாம்னா என்ன எக்ஸாம் அதுக்கு என்ன மாதிரி நீங்க எலிஜிபிள் ஃபாலோ பண்ணாங்க அதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் சிலபஸ் எப்படி இருக்கும் எப்படி பிரேப்பர் பண்ணலாம் அந்த மாதிரி வீடியோ நம்ம சேனல்ல அவேலபிள் இருக்கு வேணும் அப்படினா வந்து செக் பண்ணி பாத்துக்கங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி எம்எஸ்சி அப்படினா மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் அப்படினு சொல்வாங்க ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் நீங்கள் வந்து ஐஐடி என்ஐடியில் படிக்கணும் அப்படின்னா முக்கியமாக ஐஐடி மெட்ராஸ் என்ஐடி திருச்சியில் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஐஐடி வந்து ஜாம் எக்ஸாம் ஜாயின்ட் அட்மிஷன் ஃபார் எம்எஸ்சி அப்படிங்கிற எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க இதை மொத்தம் ஒரு ஆறு ஏழு பேப்பர் தான் இருக்கும் உங்களுக்கு எது கன்வீனியன்டாக இருக்கும் என்ன மாதிரியான கோர்ஸ் எந்த மாதிரியான காலேஜில் எடுக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் மேத்தமெட்டிக்கல் ஸ்டாட்டிக்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பயோ டெக்னாலஜி இந்த மாதிரியான பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கேன் ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் படிக்கணுங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஐஐடியில் கண்டக்ட் பண்ண ஜாம் எக்ஸாம் அதாவது ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் எம்பசி அப்படின்னு சொல்லுவாங்க இது ரெலவெண்டான வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் இது மட்டும் இல்லாமல் எம்டெக்கில் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீமில் வந்து கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க எம்டெக் பொறுத்தவரை பார்த்தா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க பிஹெச்டிக்கும் கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் படிக்கிறமோ அதுக்கு தகுந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா டாப் லெவல் காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா பட் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தா எல்லா கோர்ஸுமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம்